எஸ்ஐடிக்கு 2-3 முறை வந்திருக்காரு. எஸ்ஐடினா எங்கன்னா நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய மல்லிகை அங்கிற அலுவலகத்தில் தான் செயல்பட்டது. கிரீன்வேஸ் ரோட்ல இப்பவும் இருக்குது. அந்த அலுவலகத்தில் செயல்படும் போது 2 முறை வந்திருக்கார். 2 முறை வரும்பொழுது அவங்களுக்குள்ள ஒரு புகைப்படம் எடுத்திருக்காங்க. அந்த புகைப்படம் இது வரைக்கும் வெளியே வரல. ஏன் இப்படி எல்லாம் மறைக்கணும்?
ராஜீவ்காந்தி கொலையில் சந்திராசாமி தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஜூலை மாதம் தன் பத்திரிகை எழுதுறாரு. ஜூலை 91 எழுதுறாரு. கார்த்திகேயன் சொன்னது 98 சொல்லி 99 மாற்றி சொல்றாரு. அவரை விசாரின்னு சொல்றானா?
அதுக்கு பின்னாடி வழக்கு போட முடியும். அமைதி காலகட்டத்தில் சோனியா காந்தி வந்து அவங்களுடைய ஒரு கட்சி தலைவரை வந்து பிரபாகரனை சந்திக்கிறதுக்காக அனுப்புனாங்க அப்படிங்கிற வந்து அந்த செய்தி வருது. அந்த செய்தி அடிப்படையில் அதே போல சோனியா காந்தியோட அம்மா வந்து லண்டன்ல இருக்கிற விடுதலை புலிகள் தலைவராக இருந்த பாலசிங்கத்தை சந்திக்கிறாரு. பாலசிங்கத்தை சந்திச்சு அவங்க பேசுறாங்க. 97ல வருது ஒரு இது. ஆமா, ஏதோ வந்து ராஜீவ் கோபால் என்பவர் 19/5/91 மத்திய பிரதேசோட காங்கிரஸ் கமிட்டியோட கூட்டத்தை வருது. அந்த கூட்டத்தில் வந்து ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லி அந்த தலைவர் அறிமுகப்படுத்துறாரு. அந்த காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் சுரேஷ் பச்சோரி அங்கே வந்து கலந்துக்கிறாரு.
ஆமாம்.
அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இவர் பத்திரிகையாளர்னு ஒருத்தர், அவர் மனைவின்னு சொல்லி இன்னொருத்தரையும் அறிமுகப்படுத்துனாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் செய்தி சொல்றாரு. அதில் யாருன்னு கேட்டால் அந்த பத்திரிகையாளர் யாருன்னு கேட்டால் சிவராசன் சுபா.
யாரு? நமக்கு சுபா. பிரணாப் முகர்ஜி என்ன சொல்கிறாரு? அதில் பொய் பொய் இவனை பிடிக்கல, 2007 பிடிக்கிறாங்க, நம்ம தாய்லாந்தில் பிடிக்கிறாங்க அவனை. யாரும் பிடிக்கல பிடிக்கலன்னு இவர் கதறாரு. மற்ற எல்லாம் பிடிக்கிறான் பிடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அவன் பிடிச்சிட்டு என்ன பண்ணாலும் எக்கச்சக்க பணம் வாங்கிட்டு தாய்லாந்தில் அவனை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. கேபியை
ஆமாம் ஆமாம், 2007 பிடிபட்டதாக செய்தி வந்தது.
வந்தது. ஆனால் பிரணாப் முகர்ஜி அதை மறுத்தார்.
ஆமாம், பிரணாப் முகர்ஜி அந்த காலத்தில் என்னமா இருந்தார்? 2000.
ஒரு
YouTamil Oodaruppu நேயர்களுக்கு வணக்கம். திரும்பி உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ராஜீவ் கொலை தொடர்பாக தொடர்ந்து பல முடிச்சுகளை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அவுத்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்மளோட இருக்கிறவர் வந்து எஸ்ஐடி, அதாவது ராஜீவ் படுகொலையை சிறப்பு புலனாய்வு பிரிவு அப்படின்னு சொல்லக்கூடிய எஸ்ஐடி, அந்த பிரிவில் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள், அதாவது 91 முதல் 93 வரைக்கும் அந்த இதில் பணி செய்த ஒரு ஆய்வாளராக அந்த இதில் இருந்து பணி செய்த திரு மோகன்ராஜ் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
மோகன்ராஜ் பற்றி நம்ம சொல்லணும்னா, அவங்க அப்பா வந்து ஒரு தியாகின்னு சொல்லக்கூடிய ஒரு நபராக அன்றைய காலகட்டத்தில் இருந்தார். அவர் வந்து நம்மளோட சட்டமன்றத்தில் ஒரு எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. அவரோட பையன் அவர் வந்து நெல்லை ஜெவமணின்னு பேர், அவங்க அப்பா பேர். அவரே வந்து நேர்மையான மனிதர் அப்படிங்கிற ஒரு இதோட தான் எல்லா பக்கம் இருந்திருக்காரு. பலரும் அதை ஏற்றுக்கொண்டிருந்தாங்க. அவரோட பையங்கும் போது அவரும் வந்து ஒரு சின்சியர் ஆஃபீஸராக இருக்கணும்னு சொல்லி பல இதில் வந்து நேர்மையாக இருந்ததன் காரணத்தினால பல எதிர்ப்புகளை சந்திச்சு கொண்டிருக்காங்க. ஆனாலும் இப்பவும் பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் அவர் ரிட்டையர்டாகி பல ஆண்டுகளாயும் இன்றைக்கும் வந்து தொடர்ந்து பொதுநல வழக்குகள் நிறைய போட்டுட்டு அந்த மாதிரி வந்து அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்ட்டு நான் போய் கொண்டிருக்காரு. சரி, இவர் வந்து இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம்னா, ராஜீவ் பீரியட்ல அந்த 2 வருஷம் இருந்தார். அது தொடர்பாக என்னென்ன நடந்தது அப்படிங்கிறது வந்து, ஏன்னா ஒரு குரூஷியல் டைம்ல அவர் இருந்திருக்காரு. 91 மே 21 ராஜீவ் காந்தி படுகொலை செய்யப்படுறாரு. அதற்கு பின்னர் வந்து ஜூலை மாதம் இவர் வந்து பதவியேற்கிறாரு. இவரை வந்து அதில் ஆய்வாளராக போகிறாரு. அப்போ என்ன நடந்திருக்கு, அந்த ஆரம்ப கட்டத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் இவருக்கு தெரியும் ஓரளவுக்கு. ஸோ இந்த வகையில் நம்ம இந்த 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 சமயத்தில் நம்ம நிறைய செய்திகள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னு கேட்டால் மிக முக்கியமான இதெல்லாம் வந்து வெளிவராத செய்திகள் வந்து இதில் இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியுது. ஏன்னு கேட்டால் பல பத்திரிகைகளில் அந்த காலத்திலேயே வந்து வந்திருக்குது, ஊடகங்களில் செய்திகள் நிறைய வந்திருக்கு. அந்த செய்திகளே வந்து அதற்கு உரிய விசாரணைகள் இல்லாமல் எத்தனையோ போயிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறாங்க. இப்போ மார்கரெட் அல்வா தான் வந்து ராஜீவ்காந்தியோட பயண திட்டத்தை முடிவு பண்ணுறாங்க. அதுவும் பயணத்திட்டம் ஸ்ரீபெரும்புதூருக்கு வர்றதுக்கு 10 நாளைக்கு முன்னாடி தான் பயணத்திட்டம் வந்து ஸ்ரீபெரும்புதூர் ஒரு அந்த டூர் ப்ரோக்ராமில் சேர்த்துறாங்க. அவங்க வந்து இங்கே இருக்கக்கூடிய மரகம் சந்திரசேகருக்கு 2 முறை ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து வர்றாங்க அப்படின்னு சொல்லும்போது மரகம் சந்திரசேகரன் கூட மறுப்பு தெரிவிக்கிறாங்களாமா. இது வந்து இவர் சொன்னது, நம்ம மோகன்ராஜே சொன்னது, மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி வர வேண்டாம், அவர் அவங்க எனக்கு நான் வின்னிங் கேண்டிடேட்டாக தான் இங்கே இருக்கிறேன், அதனால வேண்டாங்கிறாங்க. பட் வந்து இல்லை இல்லை வருவார் அப்படின்னு சொல்லி மார்கரெட் அல்வா வந்து சொல்லி அவங்க வந்து வர வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவர்கள் அதுக்கு பின்னர் வந்து மார்கரெட் அல்வா வந்து ஒரு அவங்க வந்து ஒரு மந்திரியாக, அதாவது மத்திய அமைச்சராக இருக்கும் பொழுது அவருக்கு கீழே தான் வந்து இந்த எஸ்ஐடியே வருது. எஸ்ஐடிக்கு 2-3 முறை வந்திருக்காரு. எஸ்ஐடினா எங்கன்னா நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய மல்லிகை அங்கிற அலுவலகத்தில் தான் செயல்பட்டது. கிரீன்வேஸ் ரோட்ல இப்பவும் இருக்குது. அந்த அலுவலகத்தில் செயல்படும் போது 2 முறை வந்திருக்கார். 2 முறை வரும்பொழுது அவங்களுக்குள்ள ஒரு புகைப்படம்லாம் எடுத்திருக்காங்க. அந்த புகைப்படம் இது வரைக்கும் வெளியே வரல. ஏன் இப்படியெல்லாம் மறைக்கணும்? இந்த மாதிரி பல செய்திகள் நம்மளுக்கு இருக்குது. இதில் வந்து பத்திரிகையாளரும் அந்த காலத்திலேயே, அதாவது 91 ராஜீவோட படுகொலைக்கு பின்னர் ஒரு 2-3 மாதத்திலே வந்து ஒரு பத்திரிகையாளர் வட இந்தியாவிலிருந்து ஒருத்தர் வந்து தெளிவாக எழுதிட்டு இருக்காரு, இதனுடைய யார் பின்னணி இருக்காங்க அப்படின்னு எழுதியிருக்காரு. அவரை வந்து அவர் பின்னர் படுகொலை செய்யப்படுறார். அதாவது அவர் வந்து சாகரார், ஆனால் அது வந்து கொலையா என்னங்கிறது தெரியல, அது மொத்தமாக மறைக்கப்படுகிறது. இதெல்லாம் வந்து இந்த செய்திகளை நம்ம வந்து இதோட சம்பந்தப்பட்ட அத்தனை செய்திகளை நம்ம வந்து இது இன்னைக்கு பார்க்க போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, நீங்க சொல்லுங்க, அந்த பத்திரிகையாளர் ஒருத்தர் எழுதிட்டு இருந்தார்ல, அவரை பத்தி என்ன வந்தது, அது என்னங்கிறது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ராஜேந்திர ஜெயின் சொல்லி ஒரு இந்திய பத்திரிகையாளர் அவர், ராஜேந்திர ஜெயின். அவர் வந்து சந்திராசாமியோட சிஷ்யர் தான் அவர். அவருக்கு வந்து இந்த ராஜீவ்காந்தி கொலையில் சந்திராசாமி தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஜூலை மாதம் தன் பத்திரிகை எழுதுறாரு. ஜூலை 91 எழுதுறாரு.
அவர் வந்து பத்திரிகையாளரும் இருக்காரு, சந்திராசாமிக்கும் சிஷ்யரா இருக்காரு.
பத்திரிகையாளர், இந்தி சிஷ்யர் அவர்.
Okay okay okay
நம்ம இந்த ரமேஷ் தலால்னு சொல்லி அவங்கெல்லாம் ஒரு கூட்டமே நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே
அவங்களும் அவர் எழுதுறாரு. அவர் எழுதுறாரு. டெல்லியில் வந்து செய்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஓகே.
ஏன்னா ராஜீவ்காந்தி கொலைங்கிறது மிக மிக பரபரப்பாக பேசப்பட்டது.
ஆமாம், அந்த காலத்துல முதல் பக்க செய்தி எல்லாமே உங்களுக்கு தான் வந்துட்டு இருக்கும்.
மிக மிக ஒரு கொடூரமான கொலை அது.
ஆ ஆமா.
வெடித்து சதறி செத்துருக்கார், சாதாரண கொலை கூட கிடையாது.
ஆ
அப்படின்னும் போது சந்திராசாமி இங்கே SIT சிபிஐயில் நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் திருடனை பிடிக்க போகிறோம், அக்யூஸ்டு பிடிக்க போகிறோம், ராத்திரி பகலுமா ஓடு ஓடுன்னு ஓடிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல, அவர் எந்த பத்திரிகை எழுதுறாரு?
ஜன்தன் சொல்லி ஒரு பேர் அது, இந்தி பத்திரிக்கை.
வட இந்திய பத்திரிகை.
ஆமாம்,
அப்ப வந்து நீங்க அந்த SITல அவரை கூப்பிட்டு விசாரிச்சிங்களா?
எங்களுக்கு தெரியாது. இப்போ தான் அதெல்லாம் இதெல்லாம் விசாரணைலாம் முடிஞ்ச அப்புறமா தான் எங்களுக்கு தெரியும். நான் வெளியே வந்த அப்புறமா தான், டிபார்ட்மெண்ட் விட்டு வெளியே வந்த அப்புறமா தான் இந்த மாதிரிலாம் நடந்திருக்குன்னு சொல்லி இதில் நான் தனித்தனியான ஸ்டெப் எடுத்துகிட்டு வரும்போது
இல்ல, பத்திரிகை காலத்துல அவர் எப்ப எழுதுறாரு? அவரு 91 ஜூலை எழுதுறாரு.
91 ஜூலையிலே எழுதுறார்.
அதாவது மே மாதம் 21ஆம் தேதி படுகொலை செய்யப்படுறாரு. அவர் 91 ஜூலை மாதத்துல எழுதுறாரு. எப்படி உங்களுக்கு பத்திரிகைக்கு எல்லா செய்திகளும் நீங்க அதை பத்தி பார்ப்பீங்கல்ல, நீங்க எப்படி உங்க கண்ணுக்கு படாம போச்சு, எப்படி அவர் விசாரிக்கல?
நான் இது வட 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 இந்தியாவில் வர பத்திரிகை தமிழ்நாட்டில் வரல. அது அங்கே அப்படியே டெல்லியோடு அடக்கிட்டாங்க அதை. அப்படியே தமிழ்நாட்டில் பத்திரிகை, ஆமாம்,
இல்லைங்க, இப்போ எஸ்ஐடிங்கிறது சிபிஐக்கு கீழே வருது. சிபிஐங்கிறதோட தலைமையகம் வந்து டெல்லியில இருக்கு.
டெல்லியில் இருக்குது,
டெல்லியில தான் அத்தனை இதுவும் காங்கிரஸ் கட்சியோட தலைமையகம் இருக்கு, சோனியா காந்தி அங்க இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. அப்போ ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தர் எழுதுறாரு இந்த மாதிரின்னு சொல்லலாம், அந்த செய்தியே உங்களுக்கு எஸ்ஐடிக்கு வரலையா?
வரல. வந்ததை மறைச்சிருப்பாங்க. ஒரு வேளை எங்கள் கார்த்திகேயனுக்கு வந்திருக்கலாம், அதை மறைச்சிருப்பார் அவர்.
ஓ, மறைக்கப்பட்ட செய்தியாக மாறுது அது.
மறைப்பட்டது.
அவர் வந்து பின்னர் வந்து கொலை செய்யப்படுறாரா, என்ன ஆகிறாரு அந்த ஜெயின்?
அவர் வந்து ஜெயின் கமிஷனுக்கு, ஜெயின் கமிஷனில் அவர் கூப்பிட்றாங்க. அவர் நடுவில் கொஞ்சம் அவர் காரில் வந்து ஒரு பாம்பெல்லாம் வைக்கிறாங்க. அவர் பாம்பெல்லாம் கொண்டு போகிறாருன்னு சொல்கிற மாதிரி அவரை ஃபிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க.
ஓகே.
அதில் வந்து பக்புல் சீனிவாசவாங்கிற ஒரு ரவுடி பையன் ஒருத்தவன், உத்தரப்பிரதேசக்காரன், அவன் தான் சந்திராசாமி சொல்லி மாட்ட விட ட்ரை பண்ணுறான் இந்த ராஜேந்திர ஜெயினை. அப்புறம் அதில் வந்து ராஜேந்திர ஜெயின் நான் தப்பு பண்ணலங்கன்னு சொல்லி தப்பிச்சு அவரை வந்து இது பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் சாட்சி சொல்ல போகும்போது இறந்து போகிறார் வீட்டில்.
இறந்து கிடக்குறாரு.
அவர் வீட்டில் இறந்து கிடக்குறாரு.
ஆ
வந்து ஏதோ எலக்ட்ரிக் ஷாக்கோ ஏதோங்கிற மாதிரி போலீஸ் சொல்லி அதை மூடுறாங்க. ஆனால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா கழுத்து நெரிச்சு கொண்டு இருக்காங்க அப்படின்னு இருக்குது.
ஆ அப்படின்னு இருக்கு. ஆனால் அந்த விசாரணை அதுக்கு பின்னாடி ஒன்றும் பெருசாக.
அந்த விசாரணை நடத்தணும்னு சொல்லி ரமேஷ் தலால்னு ஒருத்தர் போராடுறாரு. இந்த 1991 ராஜீவ்காந்தி கொல்றாரு.
ஆமாம்.
92 93 இந்த ரமேஷ் தலாலுங்கிறவர் ஹைகோர்ட்டெல்லாம் கேஸ் போடுறாரு சந்திராசாமியை பற்றி.
யார் எதை பற்றி?
ராஜீவ்காந்தி கேஸுன்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை, ஆனால் சந்திராசாமி இவ்வளோ இவ்வளோ பண்ணியிருக்காரு.
இல்லை, தலாலுக்கும் சந்திரசாமிக்கு என்ன?
தலாலு ஒரு கட்சிக்காரன், அவர் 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 சிஷ்யர் தான்.
ஆ ம்
இருந்தாலும் பிஜேபி காங்கிரஸில் இருந்தார். அப்போது அவர் சோனியாவுக்கு லெட்டர்லாம் எழுதியிருக்காரு, இந்த சந்திராசாமி தான் அப்படின்னு சொல்லி அவங்கள பார்க்கணும் வைக்கணும்னா லெட்டர்லாம் எழுதியிருக்காரு. அவர் ஒரு புக்கும் எழுதியிருக்காரு. அவரும் கோர்ட்லாம் கேஸெல்லாம் போட்டிருக்காரு அவர்.
ஓகே, இது தொடர்பாக
இது சந்திராசாமி இல்லை, ஜென்ரலாக அவர் என்னெல்லாம் அயோக்கியத்தனம் பண்ணியிருக்காரு வச்சிருக்காரு போயிட்டு அவர் கொஞ்சம் அதில் பம்முறாரு.
ம் ம் ம்
டைரெக்டாக எழுத வரல. ஆனால் அவர் தான் அந்த சொல்கிற ராஜேந்திர சமாச்சாரம் அவர் தான் எழுதுறாரு. இவர் பிப்ரவரி ஜூலை மாதமே சந்திராசாமி தான் ராஜீவ்காந்தி கொலைக்குன்ட்டு அது வெளியே வரல அப்புறமா.
ஓகே ஓகே ஓகே. ஓ ம்
சரி, இதெல்லாம் ஏசியன்னு வச்சுக்கிடுங்க. 2004 சந்திராசாமி வெளிநாடு போக முயற்சி பண்ணுறாரு.
ஆ
அவர் மேலே ஃபெரா கேஸ் இருக்குது.
ஆமாம்.
அப்போ சிபிஐ வந்து சம்மன் இல்லாமல் ஆஜராகுது.
ம்
போய் அவர் மேலே வெளிநாட்டுக்கு அவர் போகக்கூடாது, அவர் தான் ராஜீவ்காந்திக்கு கொலைக்கு பணம் கொடுத்தாருங்கிறதுக்கு எங்ககிட்ட பொட்டி நிறைய ஆவணம் இருக்குது.
ம் ம் ம்
எப்போ 2004 டிசம்பர் மாதம், அப்போ மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லி பேப்பரில், அப்போ பேப்பரில் வருது.
ம் ம்
அந்த பேப்பர் உங்கள்கிட்ட காட்டினேன்.
ஆ
அப்போ அவ்வளோ ஒரு ஆவணம் இருக்குது. ராஜீவ்காந்தி தடாங்கிற சட்டம் எப்படின்னா, இப்போ நான் உங்களை பார்க்குறேன்னு வச்சுக்கிடுங்க, ஏ இவனுக்கு இந்த கேஸில் சம்பந்தம் இருக்குமோ, தூக்கின்னு வாடா, அந்த அளவுக்கு பவர் உள்ள சட்டம் அது.
ம் ஆமாம். ம் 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 ஆமாம்.
ஆனால் எங்ககிட்ட பொட்டி நிறைய ஆவணம் இருக்குங்கிறது சந்திராசாமி பிடிக்கல. அப்புறம் 2004.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் அந்த ஆள் என்ன பண்ணுறாரு, அந்த ஜட்ஜி மேஜிஸ்ட்ரேட் என்ன பண்ணுறாரு, ஃபெரா ஜட்ஜி டாக்குமெண்ட்லாம் கொடுக்கணும்னு சொல்லி ரூமில் போய் பார்க்குறாரு.
ம்
எவிடன்ஸ் பக்காவாக இருக்குது, ரைட், அவர் ரிஜெக்ட் பண்ணிடுறாரு, நீ வெளிநாட்டுக்கு போக முடியாது அப்படின்ட்டு.
ம் ம் ம்
அவர் 2007 திருப்பி ஹைகோர்ட், டெல்லி ஹைகோர்ட்டில் கேஸ் போடுறான் சுப்பிரமணிய சாமி, சாரி சந்திராசாமி.
ம் சந்திரசாமி.
அப்போ சிபிஐ ஓடுது பொட்டி தூக்கிட்டு.
ம்
அப்போ ரெண்டு ஜட்ஜிங்க என்ன சொல்கிறாங்க, ஹைகோர்ட் ஜட்ஜிங்க, எத்தனை வருஷமாக அதை எவிடன்ஸ் வச்சுருக்கீங்க எவிடன்ஸ் வச்சுருக்கீங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பீங்க, நடவடிக்கை எடுங்க, பாஸ்போர்ட் இம்பவுண்ட் பண்ணுங்க, அதை விட்டுட்டு பொட்டி தூக்கிட்டு வரீங்க, இனிமேல் பொட்டி தூக்கிட்டு தான் மரியாதை கெட்டு போகும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி டெல்லி ஹைகோர்ட்டு விரட்டி விட்டுருது.
ம் ஓகே.
யாரை? சிபிஐயை.
ஆ
அதுக்கப்புறம் 99 நான் வழக்கு போட்டேன் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில்.
ம்
கார்த்திகேயன் வந்து முன்னுக்கு முன் பேசுகிறாரு, அவரை விசாரிக்கணும்னு சொல்லி. ஏன்னா 98 தீர்ப்பு வருது. தீர்ப்பு வந்து பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, அரசியல் தலையீடு இருந்தது அப்படின்ட்டு. There are only feeble attempts, I just brush it aside அப்படின்னு சொல்கிறாரு.
ஆ ம்
99 எங்கேயோ ஒரு இடத்துல கோயம்புத்தூரில் பேசும்போது பயங்கரமான தலையீடு இருந்தது அப்படின்னு சொல்லி மாற்றி பேசுகிறாரு.
ம் அவரே பேசுகிறாரு.
நான் உடனே இப்போ இந்த சில குறை
ஒரு வழக்கு ஒன்று போடுறீங்க நீங்கள், பொதுநல வழக்கு ஒன்று போடுறீங்க, இந்த மாதிரி வந்து இப்படி பேசுகிறாருன்னு.
அதாவது இந்த மாதிரி தப்பு தப்பாக நடந்தது நான் மல்லிகையில் இருக்கும்போது, அதெல்லாம் ஒரு இந்த அலசி தலையினால் தான் இவர் இதெல்லாம் மறைச்சிருக்காரு போல தெரியுது, அதனால் அவர் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வக்கீல் வச்சு முத்துகிருஷ்ணன் ஒரு வக்கீல், அவர் பழைய காங்கிரஸ்காரர், காமராஜ் தொண்டர்.
ஆனால் அது தள்ளுபடி ஆகுது அதுக்கு வழக்கு.
தள்ளுபடி ஆகுதுன்னா எங்கள் வக்கீல் எந்திரிச்சு மயிலாடுன்னு சொல்லலை, கேஸ் நம்பர் கூப்பிடுவாங்க, இவர் மயிலாடுன்னு எந்திரிச்சு சொல்லலை, டிஸ்மிஸ் பண்ணிட்டான்.
ஓ, அந்த மாதிரி அந்த கேஸே தள்ளுபடி ஆகுது.
25 நாள் 25 நாள் கழி இருங்க 25 நாள் கழித்து தான் தீர்ப்பு.
நீங்கள் அது பிற்பாடு பண்ற போனீங்களா?
அது நான் சிபிஐ வக்கீல பார்த்து சண்டை போட்டேன். என்ன எவ்வளோ நாள் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்காம இது பண்ணிட்டு இருப்பான், ரூமில் போய் கரெக்டாக பண்ணுவேன்னு சொல்லுங்க அப்படின்னு. அவர் 2 நாள் கழிச்சு ஜட்ஜ்மெண்ட் வருது.
ஓகே.
என்ன சொல்கிறான்னா, இவர் ஏன் இந்த குறைபாடுகளெல்லாம் அப்போவே விசாரிக்கல? கார்த்திகேயன் சொன்னது 98ல் சொல்லி 99ல் மாற்றி சொல்கிறாரு, அவரை விசாரின்னு சொல்கிறானா?
அதுக்கு பின்னாடி தான் வழக்கு போட முடியும். நீங்க அப்படிதான் போட்டீங்க, அது தள்ளுபடி ஆயிருச்சு.
ஆமாம், ஆனால் அப்படி நான் அவரை விசாரிக்கன்னு சொன்னால் அதை விட்டுட்டானுங்க. இவர் ஏன் இந்த மாதிரி குளறுபடிகள்லாம் ஏன் அப்போ ஒரு இன்ஸ்பெக்டர் சொல்ல முடியுமா? நீ ஏன் அதை செயல் செயலுன்னு தகராறு பண்ண முடியும்?
அதான் அதான் அதான்.
அப்போ தகராறு பண்ணியிருக்கேன் இந்த குண்டு.
சரி, இப்போ அவர் சரி தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்போ அதுக்கு பின்னாடி நீங்க வந்து உச்ச நீதிமன்றம் போனீங்களா?
அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் கொண்டு போனேன். ஆனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, there is no merit. உள்ள படிச்சே பார்க்கல கரெக்டாக. அவன் படித்து பார்த்தா தெரிஞ்சிருக்குமா ஏன் மாற்றி சொல்லியிருக்கான்? 98ல் அரசியல் தலையீடு இல்லைன்னு இருக்கான், 99ல் இருக்குன்னு சொல்லியிருக்கான். அப்புறம் விசாரிக்கணும்ல, அவர் அங்கேயும் நோ மெரிட்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ஆமா. ஓகே
அது யானை ராஜேந்திரங்கிறவர் தான் அந்த கேஸை கொண்டு போனார்.
ஓகே
இது ஒரு நான் போட்ட வழக்கு. அப்புறம் 2009 பிரபாகர் இறந்து போயிடுறாரு. இறந்து போனோடனே ஹைகோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் இந்த 99 கேஸை தள்ளுபடி பண்ண பாருங்க கேஜி பாலகிருஷ்ணன் சொல்லி, அவர் அப்போது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக இருக்கார்.
ஓகே.
அவர் ராஜீவ்காந்தி கொலை கேஸ் இனிமேல் முடிஞ்சிடுமா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து சிபிஐ போகல. ஏன்னா ஏற்கனவே 97ல் சிபிஐ, சாரி 2007ல் சிபிஐ விரட்டி விட்டாங்கல்ல ஹைகோர்ட்டில், அதனால் இப்போ சிபிஐ போகல. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போய் டைரக்டரேட் போகுது. ஆமாம், நாங்கள் இன்னும் சந்திரசாமி விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். 2004 விசாரிக்கிறாங்க, 2007 விசாரிக்கிறாங்க, 2009 விசாரிக்கிறாங்க, 2017 சந்திரசாமி சாகரான். அவனை ஏன் தொடலைன்னு இந்த நாட்டில் யாருமே கேட்க.
யாரும் கேட்கல. இல்லை, இது இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டால், துக்ளக்கில் வந்து 2022 ஒரு செய்தி ஒன்று வருது, முதல் பக்கத்துலேயே வருதுன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு செய்தி போடுறாங்க. அந்த செய்தியில் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து 2004 2000 ஏதோ ஒரு காலகட்டத்தில், அந்த அமைதி காலகட்டத்தில் சோனியா காந்தி வந்து அவங்களுடைய ஒரு கட்சி தலைவரை வந்து பிரபாகரனை சந்திக்கிறதுக்காக அனுப்புனாங்க அப்படிங்கிற வந்து அந்த செய்தி வருது.
2004 பிப்ரவரி மாதம்
அந்த செய்தி அடிப்படையில் அதே போல் சோனியா காந்தியோட அம்மா வந்து லண்டனில் இருக்கிற விடுதலை புலிகள் தலைவராக இருந்த பாலசிங்கத்தை சந்திக்கிறாரு. இப்போ பாலசிங்கத்தை சந்தித்து அவங்க பேசுகிறாங்க. இந்த செய்தி வந்து இதில் வந்திருக்கு, ஐலாண்டுங்கிற பத்திரிகையில் வந்ததா சொல்கிறாங்க. ஐலாண்டு பத்திரிகை என்னென்னு கேட்டால் வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய அரசு தரப்பான பத்திரிகை. அந்த பத்திரிகையில் இந்த செய்தி வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை? அது இப்போ சோனியா காந்தி பிரபாகரனை சந்திக்கிறதுக்கு ஏற்படுத்தினாங்களா? என்ன நடந்தது? அது போய் அந்த காங்கிரஸ்காரர் சந்திச்சுட்டு வந்தாரா?
சந்திச்சுட்டு வந்தது அவங்க மறுக்கல. ஐலண்ட் பத்திரிக்கை போய் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. கற்பனை, இது கற்பனைலாம் பண்ணவே முடியாதுல்ல. ஆள் இங்கே போனதுனால தான் பிரபாகரனை பார்க்கறதுக்கு ஆள் போனதை தான் அவன் சொல்கிற பத்திரிகையில் போடுறான். ஆனால் அவனை அப்போ வாஜ்பாய் கவர்மெண்ட் அப்போ ராஜீவ்காந்தி கொலையில் தேடப்படும் குற்றவாளி பிரபாகரன், நீ எப்படி அவனை சந்திக்க போகலான்னு கூப்பிட்டு அந்த கோவாக்காரரை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கணும்.
ஆமாம்.
நீ எதுக்கு ஆரம்பிச்சேன்னு சோனியா கூப்பிட்டு விசாரிச்சிருக்கணும்.
ஆனால் சந்திக்க போனது பற்றி எதுவும் இவங்க வாய் திறக்கல.
அப்போ வாஜ்பாய் பிரசிடென்ட், அப்போ பிரைம் மினிஸ்டர், அவர் வந்து அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி போனார் கோவா தலைவர் அங்கே போயிருக்காருன்னு சொல்லியிருப்பாங்க, ஐபிக்காரங்க சொல்லியிருப்பாங்க. ஆனாலும் சோனியாவை தொடலை, சோனியா விசாரிக்கல. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் ஆரம்பத்துலேருந்தே 99லேருந்து எல்லாமே இந்த பிரச்சனை வந்துருச்சு. ஆனால் அவங்க தொடர்றதே கிடையாது அதை இன்ன வரைக்கும்.
அதான் இந்த மாதிரி ஒவ்வொரு இது இருக்குது. அதே போல் கேபி வந்து சிறைப்பிடிக்கப்படுகிறார். 2009க்கு பின்னர் வந்து சிறைப்பிடித்து கொண்டாடுறாங்க. அப்போ நீங்கள் ஒரு வழக்கு அது மேலே போட்டீங்களோ?
2009க்கு போன அது 2013 போட்டேன். கேபியை பிடிக்கிறாங்கங்க, தாய்லாந்தில் பிடிச்சிடுறாங்க.
ஆமாம்.
ஒரு செய்தி வருது, எல்லாருக்கும் பரபரப்பாக செய்தி வருது. அப்போ வந்து பிரசிடென்ட் ஆனார் ஒரு ஆள், பிரணாப் முகர்ஜி என்ன சொல்கிறாரு, அதில் போய் போய் இவனை பிடிக்கல, 2007 பிடிக்கிறாங்க, நம்ம தாய்லாந்தில் பிடிக்கிறாங்க அவனை. யாரும் பிடிக்கல பிடிக்கலன்னு இவர் கதறாரு. மற்ற எல்லாம் பிடிக்கிறான் பிடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அவன் பிடிச்சிட்டு என்ன பண்ணாலும் எக்கச்சக்க பணம் வாங்கிட்டு தாய்லாந்தில் அவனை ரிலீஸ் பண்ணிடுறாங்க கேபியை
ஆமாம் ஆமாம். 2007 பிடிபட்டதாக செய்தி வந்தது.
வந்தது. ஆனால் பிரணாப் முகர்ஜி அதை மறுத்தார்.
ஆமாம். பிரணாப் முகர்ஜி அந்த காலத்தில் என்னவா இருந்தார் 2007ல்?
ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தார், அவர் மறுக்கிறாரு.
ஆ.
2009 பிரபாகர் இறந்து போன அப்புறமா அவனை பிடிச்சிடுறாங்க, சிலோன்காரன் பிடிச்சி கொண்டு வந்துடுறான். அப்போ அவன் மேலே அவனை தேடப்படும் குற்றவாளி தான் வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அவனை கூட்டு விசாரிக்கணும்ல. சிபிஐ அங்கே போய் விசாரிச்சுட்டு வருது. ஆனால் ஒரு விஷயம் எதுவும் வெளியே வரல.
ஓகே.
அதுக்கப்புறம் அவனை நீங்கள் இங்கே கொண்டு வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு கேஸ் போடுறேன் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். அந்த கேஸ் விசாரணைக்கு வருது. எப்படி வருதுன்னா, பிஜேபி கவர்மெண்ட் வந்த பிறகு வருது. சஞ்சய் கிஷன் கவுலுங்கிறவர் கொண்டு விசாரிக்க வர்றாரு அந்த கேஸை. நான் ஒரு கால் மணி நேரம் ஆர்கியூ பண்ணுறேன். நிறைய ரெக்கார்டெல்லாம் வச்சு, அது அந்த 2004 நடந்தது, 2007 நடந்தது, 2009 நடந்தது, எல்லாத்தையும் வச்சு நான் போடுறேன், ஆர்கியூமெண்ட் சொல்கிறேன். அப்புறமா ஒரு கால் மணி நேரம் கேட்டாங்க. நடுவில் விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கோவமாக ஏதோ பேசிட்டேன் போல இருக்கு.
ஓகே.
உடனே சிபிஐ வக்கீல் வந்துருச்சு, my lord is using derogatory remarks அப்படின்னாரு. நான் உட்கார்றா, 1,00,000 கிலோ தமிழ் அப்பா தமிழ் செத்துருக்கான், டெராகட்டரியான் அப்படின்னு கத்துனானா. அப்புறம் கேஸ் விடுதலை, கேஸு முடிச்சுட்டு 8ஆம் தேதி தீர்ப்புனாங்க. 5ஆம் தேதி விசாரணைக்கிறாங்க. 8ஆம் தேதி தீர்ப்புங்கன்னா 8ஆம் தேதி காலையில் கேஸ் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
டிஸ்மிஸ் இதான் உங்கள் கேஸ். நீங்கள் போடுற இதெல்லாம் டிஸ்மிஸ் ஆகிட்டு தான் இருக்குது திரும்பி திரும்பி.
இது நான் வந்து சட்ட ரீதியாக போராடி இருக்கேன்.
அது வந்து ஆமாம், மெயினாக பண்ணுறதில்ல. அப்புறம் இன்னொரு இது வந்து நம்ம ஆரம்ப காலத்தில் இந்த வழக்கு ஆரம்ப காலத்தில் வந்து நம்ம துரைசாமி, வழக்கறிஞர் துரைசாமி வந்து இதில் பார்த்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் அவர் ஒரு இது போட்டதாக ஒரு செய்தி வருது. தமிழன் எக்ஸ்பிரஸ் இதில் வந்து 97லேயே வருது ஒரு இது. ஆமாம், இது ஏதோ வந்து எது வருதுன்னா, ராஜீவ் கோபால் என்பவர் 19/5/91 மத்திய பிரதேசோட காங்கிரஸ் கமிட்டியோட கூட்டத்தை வருது. அந்த கூட்டத்தில் வந்து ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லி அந்த தலைவர் அறிமுகப்படுத்துகிறார். அந்த காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் சுரேஷ் பச்சோரி அங்கே வந்து கலந்துக்கிறாரு.
ஆமாம்,
அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இவர் பத்திரிகையாளர்னு ஒருத்தர், அவர் மனைவின்னு சொல்லி இன்னொருத்தரையும் அறிமுகப்படுத்துனாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் செய்தி சொல்கிறாரு.
யார்?
அதில் யாருன்னு கேட்டால் அந்த பத்திரிகையாளர் யாருன்னு கேட்டால் சிவராசன் சுபா அப்படின்னு சொல்கிறாரு.
நமக்கு சுபா.
இது வந்து 19/5/91
அதாவது 19/5 வரைக்கும் எங்கே இருந்தாங்கிறது தெரியாதுங்கிறதுக்காக சொல்கிறாரு. ஆனால் 12/5 தான் சந்திக்கிறது. அது மே மாதம் 12ஆம் தேதி சந்திக்கிறாங்க.
ஓ சந்திக்கிறது. ஆனால் இந்த பத்திரிகையில செய்தி அப்படிதான் இருக்கு. இது இருக்கிறது மட்டும் இல்லை, அவன் இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, அது வந்து அப்பவே அவங்க வந்து காங்கிரஸ் கமிட்டியோட இவங்களுக்கு கூட ரொம்ப கூட்டணியெல்லாம் இருந்திருக்குது, இவங்களுக்குள்ளார ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்குங்கிறாங்க. அது போல வந்து 7/5/91க்கு பிறகும் 16/5/91 வரைக்கும் சிவராசன் எங்கே போனார் என்பதற்கு ஒரு இதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொல்லியிருக்காரு.
இவர் தான் வக்கீல், இவர் தான் எதிரிகளுக்கு வக்கீல், இவர் குலவாய் குற்றவாளிகளுக்கு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 97, இது 97 தீர்ப்பு வரல, அது இன்னும் விசாரணையில் தான் இருக்குது.
இல்லை இல்லை 91 இந்த ஆ ஆ
இல்லைங்க, இல்லை கரெக்டுங்க. இந்த செய்தி வந்து 97.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் படிக்கிறீங்களா 97ல் இது இவருக்கு தெரிஞ்சிருக்கு.
செய்தி வந்தது 97. ஆமாம் ஆமாம் ஆமாம்
சுரேஷ் பச்சோரிங்கிறவனை சிவராசன் சுப்பாவும் சந்திச்சாங்கிற செய்தி இவருக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆமாம்.
அப்போ இந்த சுரேஷ் பச்சோரியை இவர் விசாரிக்க சொல்லியிருக்கணும் கோர்ட்டில், தடா கோர்ட்டில் இந்த மாதிரி சுரேஷ் பச்சோரியை போய் பார்த்துருக்காங்க சிவராசனா, ஏன் சிபிஐ சுரேஷ் பச்சோரியை விசாரிக்காம விட்டதுன்னு இவர் சொல்லியிருக்கணும். ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜெயின் கமிஷனில் கண்டுக்கலன்னு குற்ற, இவர் தான் வக்கீல், எதிரிகளுக்கு இவர் தான் ஆஜராகிறாரு.
ஆமாம்.
அந்த கேஸோட உண்மையான போக்கு போயிருக்கணும்னா சுரேஷ் பச்சோரியை பிடிச்சிருக்கணும். அவர் அவங்க விசாரிக்காமல் விட்டாங்க, அவரே விட்டுட்டார்.
ஓ, இவரே விட்டுட்டார் அப்படிங்கிறீங்க.
அவரே விட்டுட்டு அதை தீர்ப்பு வரல. இது நான் வந்து 97 பேட்டி கொடுக்குறேன்.
ஆமாம்.
நான் எதுக்காக நான் வேலையை விட்டுட்டு 97 செப்டம்பர் வேலையை விட்டுடுறேன், இன்ஸ்பெக்டர் வேலையை விட்டுட்டு இன்ஸ்பெக்டராகவே பேட்டி கொடுக்குறேன்.
ஆ ஆ
என்னை ரிலீவ் பண்ணல அஃபிஷியலாக. தமிழ் எக்ஸ்பிரஸில் என்னோட பேட்டி வருது, தலைப்பு செய்தியாக வருது, விசாரித்தார்கள், சந்தேகித்தார்கள், விசாரித்தார்கள், விட்டு விட்டார்கள்னு. அப்போது அந்த நான் இவர் தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி நான் பத்திரிக்கை மீட் பண்ணேன்னா என் மேலே கண்டெம்ட் கோர்ட்டு போட்டுக்கணும். தடா சட்டத்தில் நான் அப்படி தான் நினச்சேன், நம்மளை ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்கன்னு. இது வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸில் நான் சொன்ன பேட்டியை இந்தியன் எக்ஸ்பிரஸில் சுருக்கமாக போட்டிருக்கான்.
ஆமாம்.
டெல்லியிலேருந்து சிபிஐ வந்திருக்கு. யார் அவன் பேட்டி கொடுத்தது? இவன் கத்திருக்காங்க. இன்னும் மல்லிகையில் இருந்தவங்க இல்லை இல்லை அந்த ஆள்கிட்டலாம் வம்பு வச்சுக்காங்க, திரும்பி போங்கன்னு போயிட்டாங்க.
ம்.
ஆனால் போகும்போது தமிழ் எக்ஸ்பிரஸை கூப்பிட்டு மிரட்டிட்டு போயிருக்காங்க, இனிமேல் மோகன்ராஜ் ஏதாவது.
ஓ.
ஆனால் நான் சொன்னேன்.
ம்
அப்புறம் 98 தேர்தல் நிற்கிறேன் தென் சென்னையில்.
ம். சரி, இப்போ நீங்கள் சொல்லுதான் இந்த செய்தி போட்டாங்களா?
இல்லை இல்லை அது எனக்கு தெரியாது. நான் என்னுடைய செய்தி வந்ததுங்க.
ஆமாம்.
அப்போ நான் பார்க்கல, பார்த்துருந்தா அப்போயே நான் கோர்ட்டுக்கு இழுத்துருப்பேன் இந்த ஆளை.
ஓகே.
அதுக்கப்புறம் இந்த புக்குங்க போகும்போது தான் இதை படிக்கிறேன். ஒரு சும்மா அவர் கொடுத்த பேட்டி தான் இவர்.
ஓ, இவர் கொடுத்த பேட்டி தான் அது. இவர் கொடுத்த பேட்டியில போட்டிருக்காங்க.
அப்போ சுரேஷ் பச்சோரி சந்திக்கிறாருன்னு சொல்கிறார் இவர்.
ஆமாம்.
அப்புறம் இந்த சுரேஷ் பச்சோரி ஒரு நாள் கோர்ட்டில் பார்லிமெண்ட்டில் குதிக்கிறாரு, இந்த ராஜீவ்காந்தி கேஸ் என்ன பண்ணிருக்கீங்க வச்சிருக்கீங்கன்னு போயிட்டு அவர் மந்திரி ஆகிடுறாங்க.
ம் ம். ஆ.
சுரேஷ் பச்சோரி மந்திரி ஆகிடுறாரு.
ஓகே ஓகே.
உடனே நாராயணசாமின்னு ஒருத்தர் பாண்டிச்சேரிக்காரரு, ராஜீவ்காந்தி கொலை என்ன ஆனது என்ன ஆனதுன்னு கேட்குறாரு.
சரி.
உடனே நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். யார் இவருக்கே தெரியும், சுரேஷ் பச்சோரி எல்லாம் தெரியும். அதே மாதிரி பன்னமா கமிஷன் விசாரணை நடக்கும்போது நூறுல்லாவை கூட்டு போகிறாங்க, சுரேஷ் பச்சோரி கூட்டு போகிறாரு போய் சோனியா கிட்ட.
ஆ. யார் நூறுலா யார்?
தினமலர் பத்திரிகை ரிப்போர்ட்டர், அவர் புக்கில் எழுதியிருக்காரு.
ஓகே. ஆ.
கூப்பிட்டு போகிறாங்க.
ம்
அந்த அம்மாட்ட என்ன பேசுச்சு, நான் போய் அவரை கேட்டேன், அவர் என்ன பேசுன்னு சொல்லலைங்கிட்ட அவர்.
ம்
ஆனால் சுரேஷ் பச்சோரி கூப்பிட்டு போயிருக்கு. இதுலேருந்து என்ன தெரியுது, சுரேஷ் பச்சோரிக்கும் சோனியாவுக்கும் ரொம்ப நெருக்கம் இருக்குன்னு தெரியுது. சுரேஷ் பச்சோரி இப்போ பிஜேபியில் சேர்ந்துட்டார்.
அதான் அதான் அதான். ஓ, இப்போ பிஜேபி இருக்காரு.
ஆமாம்,
ஓகே ஓகே. இதில் அது தாண்டி நீங்கள் வந்து இப்போ தனசேகரன் ஒருத்தர் வந்து 26 பேரில் ஒரு அரசாகிறாரு. அவர் என்ன பண்ண தவறு என்னன்னு கேட்டால், சிவராசனை வந்து ஒரு டேங்கர் லாரியில் கொண்டு போனது அப்படிங்கிறது. இப்போ அந்த டிரைவரை பிடிச்சாங்க. அந்த தனசேகரன் இப்போ இறந்தும் போயிட்டார். அவர் வந்து இப்போ டிரைவரை பிடிச்சாங்க. இதோட மூலகர்த்தாவாக இருந்த சிலர்லாம் சொல்லி ஏதோ நடந்துன்னு சொல்லி கொளத்தூர் மணியை போய் நீங்கள்லாம் போய் விசாரிக்கிறீங்க. கொளத்தூர் மணியை யார், டிஐஜி யாரோ ஒருத்தர் சொல்லி
டிஐஜி ராதா வினோதராஜ், ராதா வினோதராஜ் சேலத்தில் வச்சு விசாரிக்கிறார். அவனை கெஸ்ட் ஹவுஸில் வச்சு விசாரிக்கிறாரு.
சேலத்தில் வச்சு விசாரிக்கிறாங்க. அப்போ வந்து அவரை வந்து கை விலங்கு போட்டு கூட்டு வரீங்க நீங்கள்.
அங்கே அவர் எங்களை அரெஸ்ட் பண்ண சொல்கிறாரு.
ஆ
ராதா வினோதராஜ் அரெஸ்டட் அப்படின்னு ஒரு தப்பான வார்த்தையை சொல்லி சொல்கிறார் கோபத்தில்.
ஓகே.
நாங்கள் ஒன்றும் சேலத்தில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் அந்த பட்டா புக்கிலலாம் கையெழுத்து போட்டால் தான் கொடுப்பாங்க, பாரா புக்கில்.
ம்
ஏன்னா அது போலீஸ் ஸ்டேஷன் சொத்து இல்லையா, அதனால் நாங்கள் சிபிஐங்கிற அடையாள அட்டையெல்லாம் காட்டி நாங்கள் ஒரு கையெழுத்து போட்டு கை விலங்கு போட்டு கூப்பிட்டு வரோம்.
ஆமாம். ஓ
நைட்டு வரை கொண்டு வீட்டில் மல்லிகையில் விட்டுடுறோம். சரி, காலையில் வந்து ஒன்று விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுறோம்.
ஓ
காலையில் வந்து அவர் வெளியே நின்று டீ கொடுத்துக்கிட்டு இருக்காரு, அவர் விசாரிக்கல.
அதான்.
இது ஒன்று.
Okay okay. ஆ ஆ
இன்னொரு சமாச்சாரம் சொல்லிடுறேன். ஒரு யாரோ ஒரு ஆள் மல்லிகை அட்ரஸை நோட் பண்ணுறான்.
ம்
ஒரு ஆங்கிலோ இண்டியன் மாதிரி ஒரு மல்லிகை அட்ரஸை நோட் பண்ணுறான்.
ஆ
ஒன்று அங்கே வாசல் நின்னவங்க, சார் என்னன்னு தெரியல, அவன் அட்ரஸை குறிக்கிறான் அப்படின்னோடனே நாங்கள் அவனை வந்து பிடிச்சிட்டு வந்து விசாரிக்கிறோம்.
ஆ
விசாரித்த உடனே அவன் பவானின்னு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க வந்து மத்திய அரசில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆ
டேரில் பீட்டர்னு சொல்லி பிளாஸ்டில் ஒருத்தன் செத்து போனான்.
ஆ
அவங்க ஒய்ஃபு, அவங்க அம்மா, அந்த அம்மா அமெரிக்காவில் இருக்காங்க. இப்போது அவங்க வந்து கார்த்திகேயன்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்றாங்க, கார்த்திகேயன் தகவல் சொல்லணும்னு ஆசைப்பட்றாங்க.
ஆ ஆ ஆ
அதனால் நாங்கள் வந்து அதனால தான் அட்ரஸ் குறிக்க வந்தேன் நான் அப்படின்னா.
அதுக்காக பிடிச்சிட்டு போகிறேன். ஆ
உடனே நாங்கள் அவங்க வீட்டை போய் ரைடு பண்ணோம்.
ஆ
ரைடு பண்ண உடனே அவன் அந்த பவானி எழுத லெட்டர்லாம் இருக்குது.
ஆ
இந்த சந்திரசேகர், மருத சந்திரசேகர் பையன் லலித் சந்திரசேகர் இருக்கான்ல, அவனால தான் எனக்கு இந்த நிலைமை, நான் இந்த மாதிரி பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம்மா. ஆ ஓகே.
அந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி. மே மாதம் 21ஆந்தேதி ராஜீவ் சாகுறாரு.
ஆ
28ஆந்தேதி அந்த மாதிரி சொல்லாமல் கொள்ளாமல் அமெரிக்காவுக்கு போயிடுது.
ஓ
டிபார்ட்மெண்ட்லேருந்து பர்மிஷன் வாங்காமல் சாஸ்திரி போல தான் வேலை பார்த்தது.
Okay okay.
அதை நாங்கள் ஒன்றா இந்த ரெக்கார்ட்லாம் சீஸ் பண்ண உடனே இவருக்கு கொண்டு விட்டு வர கார்த்திகேயன்ட்ட காட்டுறோம்.
ம்
ஒரு நாலஞ்சு அதிகாரிகள்லாம் போய் காட்டுறோம். எல்லாம் படிக்கிறாரு. ஓ வெரி குட் வெரி குட். அப்போ ரகோத்தமனு ஒரு டிஐஜியும் அமெரிக்காவில் இருக்காங்க, இவளும் அமெரிக்காவில் தான் இருக்கா.
ஓகே ஓகே. ம்
நாங்கள் என்ன நினச்சோன்னா இவர் வந்து கன்வே பண்ணிவிடுவார், கார்த்திகேயன் கன்வே பண்ணணும்ல.
ஆ ஆமாம் ஆமாம்.
ரகோத்தமன் அமெரிக்காவில் இருக்கார். எங்ககிட்ட என்ன சொன்னார்னா, இதெல்லாம் பார்த்துட்டு Ragothaman will eat a bottle of champagne, Ragothaman will eat a bottle of champagne சொன்னார் எங்ககிட்ட கார்த்திகேயன்.
ம் ah ஆமாம். ஆ ஆ
அட பாவி, நாங்கள் என்ன நினச்சா ரைட்டு சொல்லிட்டு வர நினச்சோம்.
ஓகே.
ஒரு 15 நாள் கழிச்சு ரகோத்தமன் வந்துட்டார்.
ம் ம் ஆ ஆ
நான் போய் கேட்குறேன் அவர்கிட்ட, என்ன சார் பவானியை பார்த்தீங்களான்னு. எந்த பவானி பாங்கிறாரு.
முக்கியமான தகவல் சொல்லணும்னு சொல்கிறார் பொம்பளை. ரகோத்தமட்ட சொல்லிட்டுமா வேண்டாமா கார்த்திகேயன்? சொல்லலை.
அதான் இப்போது இந்த தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வைகோபால் சாமியோட இது ஒன்று சொன்னீங்களே, அது என்ன நடந்தது? அதுக்கு வைகோபால் சாமியோட பிரச்சனை, வைகோபால் சாமியை வந்து கூப்பிட்டு விசாரிச்சாங்களா, என்ன பண்ணாங்க? ஏதோ ரகோத்மன் உங்ககிட்ட ஒன்று சொன்னதா சொன்னீங்களே.
அதாவது சார், அவர் வந்து விசாரணை வரப்போகிறார் மளிகைக்கு. வரும்போது ஆனால் அவர் வரதுக்கு 4 நாளைக்கு முன்னாடி என்னுடைய ஆக்டிவிட்டீஸ் பார்த்து எங்கள் அதிகாரிகள்லாம் கொஞ்சம் மிரண்டு போயிருந்தாங்க. ஏற்கனவே கோவக்காரன் இவன், அது அங்கே வேறு திருச்சியிலலாம் பண்ணது அதெல்லாம் கொஞ்சம் திருச்சியில் ஷூட் பண்ணல, அதனால் என்னை வெளியே அனுப்ப ட்ரை பண்ணுறாங்க. நான் ஒரு காங்கிரஸ்காரன், பழைய காங்கிரஸ்காரன், இவன் ரொம்ப தேசபக்தன் அப்படின்னு சொல்லி எஸ்டாப்ளிஷ் ஆகிடுச்சு அது.
ஓகே.
அதனால் என்னை வெளியே அனுப்ப ட்ரை பண்ணுறாங்க. அப்போது ஒரு இன்ஸ்பெக்டர் சொல்கிறார், இல்லைங்க வைகோபாலசாமி வரப்போகிறாரு, அதனால தான் உங்களை வெளியே அனுப்ப ட்ரை பண்ணுறாங்க. அப்புறம் வைகோபாலசாமி விசாரணை வந்துடுறாரு. காலைல 10 மணிக்கு வராரு, விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னை வந்து உள்ளே விட மாட்டேங்கிறாங்க அந்த ரூம் உள்ள என் ஃப்ரெண்ட்ஸு. இருந்தாலும் ஒரு 3:30 மணிக்கு போல் நான் பிச்சுக்கிட்டு உள்ளே போயிடுறேன். அவர் நின்று அந்த அந்த ஹால் பெரிய ஹாலாக இருக்கும், இப்படி உள்ளே போய் அப்படியே வெளியே போயிடலாம். அவர் கை கட்டி நின்றுட்டு இருந்தார். நான் உடனே அன்றைக்கி யுகாதி, தெலுங்கு வருஷ பிறப்பு, நண்பர்கள் அனைவருக்கும் யுகாதி திருநாள் வாழ்த்துக்கள். என்னடா தமிழன் தெலுங்கு வருஷ பிறப்பு சொல்கிறேன்னு நினைக்காதுங்க, தமிழன் தெலுங்கு ஆகிட்டேன், தெலுங்குலாம் தமிழன் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே போயிட்டேன்.
அப்படின்னு நீங்கள் கிண்டல் பண்ணுறீங்க.
அப்புறமா அவன் அதுக்கப்புறம் பேசலையான். அப்புறம் 5 மணிக்கு மேலே, ஈவினிங் 5 மணிக்கு மேலே இந்த சிவாஜி என்ன வந்து மோகன்ராஜ் அப்போயே சும்மாவே பேச மாட்டான்னா, நீங்கள் வந்தப்பறம் பேசவே இல்லை, நீங்கள் நாளை காலையில் நீங்கள் விசாரணைக்கு வந்துருங்க அப்படின்றாரு.
பேசவே இல்லை. இல்லை, ரகோத்தமன் ஒன்று சொன்னார்னு சொன்னீங்களே.
இதில் மறுநாள் காலையில் ராரா கேட்டில் சொல்கிறாங்க.
ரகோத்தமன் என்ன சொன்னார் அவரை பற்றி? ம்.
உடனே கார்த்திகேயன் கீழே இறங்கி போயிட்டார். வாங்க எம்பி வாங்கன்னு மாடி கூப்பிட்டு போயிட்டார். அவர் விசாரணை பண்ணி அலோவ் பண்ணல. இது முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் முடிஞ்சு போய் வெளியே வந்துட்டேன். நான் 2097 வெளியே வந்துட்டேன்.
ஆமாம், சரி.
பல போராட்டங்கள்லாம் இருக்குது, கேஸெல்லாம் போட்டுக்காரு. ரகோத்தமன் கூட புக்கில் எழுதியிருக்காரு, மோகன்ராஜ் கேஸெல்லாம் போட்டுக்காருன்னு. 2013 சீமான ஒரு நிகழ்ச்சி நடத்தினார், மக்கள் முன்னால் சொல்லி தந்தி டிவிக்காக ஒரு 3.5 மணி நேரம் ரெக்கார்டு பண்ணார். அப்போது எக்ஸ்ட்ரா இப்போ உங்கள்கிட்ட எப்படி பேசுகிறேன், அப்போ இன்னும் 10 வயசு கம்மி, இன்னும் வேகமாக பேசுகிறேன்.
ஆமாம், ஓகே.
ரகோத்தமன் அப்படியே நான் பார்க்குறாரு, என்னடா ஐயோ பாவம் அப்படின்ட்டு. நிகழ்ச்சி முடிஞ்சு வெளியே வந்தோடனே உங்கள்கிட்ட நாங்கள் நிறையா மறைச்சிட்டோம் மோகன்ராஜ், நம்மக்கிட்ட இந்த எவிடன்ஸ் வரைக்கும் நம்ம கேஸ் விசாரிச்சிருந்தோம்னா அவர் வந்து இந்த சோனியா பக்கம் போக மாட்டார்.
ஓ
அவர் அந்த மார்க்கெட்டாலாம் சமாச்சாரம் தெரிஞ்சுக்கலாம், நான் அந்த பக்கம் போகல. அவர் நம்மக்கிட்ட இந்த எவிடன்ஸ் வரைக்கும் நம்ம விசாரிச்சிருந்தோம்னா வைகோபாலசாமி தான் நம்பர் 1 அக்யூஸ்டு அப்படின்னு சொல்கிறார் அவர்.
ஓ ஆ
என்ன சார்னா அப்புறம் மாதிரி இந்த மாதிரி தமிழ்நாட்டில் வச்சு கொள்ளுங்க ராஜீவ்காந்தியை, தமிழர்களை இந்தியா பூரா தாக்குவாங்க, தாக்கினவொடனே எப்படி இந்திரா காந்தியை கொண்டோன்னு சீக்கியர்களை தாக்குனாங்களோ நாங்கள் தமிழ்நாட்டை தனியாக அத்துக்கிட்டு வந்துடுறோம், நம்ம அங்கிட்ட தமிழை வச்சிருவோம்னு சொல்லி பேசின வீடியோலாம் சீஸ் பண்ணியிருக்கோம் மோகன்ராஜ், அதெல்லாம் நாங்கள் உங்கள்கிட்ட காட்டலை அப்படிங்கிறாரு.
ஓ அப்படின்னு உங்களுக்கு வந்து ரகோத்தமான ஒரு கன்ஃபெஷன் மாதிரி கொடுக்குறாரு.
சொல்கிறார்.
பட் வந்து அதுக்கான இதெல்லாம் இல்லை, உங்ககிட்ட வாய்மொழியாக பேசுகிறாரு.
கொடுக்குறார், எங்கிட்ட கிடையாது, அது எவிடன்ஸ் இருக்குது. ஆனால் இப்போ நிறைய நிறைய ஆவணங்களை காணாமல் போயிடும்,
அதான் வாய்மொழியாக பேசுகிறாரு, அந்த மாதிரிலாம் இருந்திருக்குது அப்படிங்கிறாரு.
ஆவணங்கள்லாம் நிறைய காணாமல் போயிடும். இப்போ கூட இருக்குமா தெரியாது எனக்கு. ஏன்னா இது மிகப்பெரிய கேவலமான ஒரு விசாரணை என்னென்னா ராஜீவ்காந்தி கொலை வழக்கு தான். இப்போ 2020 சிபிஐ போய் சொல்லுது,
இல்லை, இந்த கேவலமான
மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் போய் சிபிஐ சொல்லுது. கார்த்திகேயனுங்கிற ஒரு சிபிஐ வக்கீல் போய் சொல்கிறாரு, இந்த வழக்கில் சிறையில் இருப்பவர்கள்லாம் அம்புகள் தான், நாங்கள் வில்லை தேடி கொண்டிருக்கிறோம்.
ஆமாம்
வில்லு தான் சந்திராசாமின்னு சொல்லி 91 ஜூலையிலே சொல்லிட்டான் ஒருத்தன் டெல்லியில்.
ஆமாம்
அப்புறம் சந்திராசாமி சந்திராசாமின்னு ஹைகோர்ட்டில் சொல்கிறான், சுப்ரீம் கோர்ட்டில் சொல்கிறான், எல்லாம் சொல்கிறானுங்க. ஆனால் வில்லை தேடிக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம். அதுக்கு வந்து விசாரணைக்கு
இப்போ வைகோபால் சாமியை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா? குளத்துமணி பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா? கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கான். ஆனால் யாரும் தொடலை. பிஜேபிக்காரனும் கேட்கல, சோனியா கட்சிக்காரனும் கேட்கல.
அதான் நீங்கள் அம்புகள்னு சொல்கிறதும் அதுவும் உண்மையான அம்புகளான்னு தெரியல.
இல்லை அதெல்லாம் உண்மையான பொய். சிபிஐ வந்து பொய் கேஸ் போட மாட்டாங்க. அதில் மட்டும் டெஃபினட்டாக புரிஞ்சுக்கிடுங்க, சிபிஐ பொய் கேஸ் போடவே மாட்டாங்க.
ம் இல்லையே, 1000 குளறுபடிகள் வந்துகிட்டே இருக்க இன்னுமே.
இல்லை இல்லை அதெல்லாம் கரெக்டுங்க.
தொடர்ச்சியாக இந்த ராஜீவ் கொலை படுகொலை தொடர்பாக ஒரு உண்மையான நிகழ்ச்சி வரலைங்கிறது இது தெரியுது. ஏன்னா அவரே வந்து அந்த எஸ்ஐடியில் இருந்திருக்காரு, அங்கே என்ன என்ன நடந்தது அப்படிங்கிற அவரோட காலகட்டத்தில் என்ன நடந்ததுன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த எஸ்ஐடியில் இருந்த மிக முக்கியமாக ரகோத்தமன்லாம் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் அவரே வந்து இவர்கிட்ட ஒரு கன்ஃபெஷன் மாதிரி கொடுத்துருக்காரு. இதில் வந்து உண்மையான குற்றவாளிகள் வந்து பிடிபட வேண்டியது வேற வேற ஆளுங்க அப்படிங்கிறாரு. அதே போல் அமெரிக்காவில் போய் இந்த பவானிங்கிற ஒரு பெண்ணை வந்து பார்த்தீங்களான்னு கேட்டால் இல்லைங்கிறாங்க. இதை தவிர 1000 குளறுபடிகள் இந்த கேஸில் இருக்குங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. இந்த கேஸில் வந்து குற்றவாளிகளாக இன்னும் வந்து ஒரு சிலர் வந்து அதை இவங்க தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுலே ஒரு இது இல்லை அப்படிங்கிறது அர்த்தமே இல்லை அப்படிங்கிறத நம்மளுக்கு நல்லா தெரியுது. இது இன்னும் இந்த கேஸில் இருக்கக்கூடிய பல இதுகளையும் நாம் நோண்டி எடுப்போம். ஆனால் இது வந்து தொடர்ச்சியாக சினிமா சம்பந்தமாகவும் அல்லது சீரியல் சம்பந்தமாகவும் இதை தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். இது வந்து தமிழர்களுக்கு மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சியோட எடுக்கிறதா நல்லா தெரியுது. இதெல்லாம் தடுக்கப்படணும் அப்படிங்கிறதா எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. நன்றி, வணக்கம். பிறகு மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.